கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இந்த அருமையான நாளிலும் ஒரு விலையேறப்பெற்ற சத்தியத்தை நாம் தியானிப்போம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். யோசேப்பு நித்திரை தெளிந்து எழுந்து கர்த்தருடைய தூதன் தனக்கு கட்டளையிட்டபடியே தன் மனைவியை சேர்த்து கொண்டு அவள் தன் முதற் பேறான குமாரனை பெறுமளவும் அவளை அறியாதிருந்து அவருக்கு இயேசு என்று பெயரிட்டார். அன்பானவர்களே, அவருக்கு இயேசு என்று பெயரிட்டான். அவளை அறியாதிருந்து அவளுக்கு இயேசு என்று பெயரிட்டார். அன்பானவர்களே, யோசேப்பு அவளை அறியாதிருந்து அவளை அறியாதிருந்து அவருக்கு இயேசு என்று பெயரிட்டார். ஆதாமை நீ அறியக்கூடாது, அதான் மேட்ரு. ஆதாமை அறிந்தாயானால் இயேசு உன் வாழ்க்கையில் உருவாக முடியாது. அதனால்தான் அவள் நியமிக்கப்பட்ட போது கணவன் மனைவி கூடி வரும் முன்னே கர்ப்பவதியானார். ஆதாமை நீ அறிந்தாயானால், ஆதாம் ஏதேன் தோட்டத்து ஆதாம் பாவமும் மரணமும் உடையவன். அந்த வித்து இந்த மரியாளுடைய கர்ப்பத்திலே படக்கூடாது. புரிகிறதா பிரியமானே? ஆதாமின் சிந்தை உன் வாழ்க்கையிலே வரக்கூடாது, அறியக்கூடாது. அதை மாம்ச சிந்தை, நான் பாவத்துக்கு மரித்து விட்டேன். ஞானஸ்நானம் எடுக்கும்போது ஆதாமை நான் அறியக்கூடாது, ஆதாமுக்கு மரித்து விட்டேன்.
ஆதாமுக்கு நான் மரித்திருக்கிறேன். திருப்பி திருப்பி அவனையே நான் அறிந்தாருக்கா இயேசு உருவாக மாட்டார். மாறாக ஆதாம் தான் உருவாவான். ஆதாமை அறியாதே. இங்க யோசேப்பு நித்திரை தெளிந்து எழுந்து கர்த்தருடைய தூதன் தனக்கு கட்டளையிட்டபடியே தன் மனைவியை சேர்த்து கொண்டு அவள் தன் முதல் பேறான குமாரனை பெருமளவும் அவளை அறியாதிருந்து அவருக்கு இயேசு என்று பெயரிட்டார். ஆமா, ஆதாம அறிந்தா ஆதாமின் பிள்ளை தான் பிறக்கும். ஆதாமை அறியாதிருந்து பரிசுத்த ஆவியில நீ நிரம்பியிருந்தா இயேசு வாழ்க்கையில் வெளிப்படுவார். அதனால்தான் இயேசு கவலைப்படாதே, சோர்ந்து போகாதே, பயப்படாதே சொன்னாரா இல்லையா? மாம்ச சிந்தையில் இருக்காத. மாம்ச சிந்தை மரணத்தை கொடுக்குங்க, மரணத்தில் பிள்ளையை பிறக்கும். ஆனாதான் இந்த யோசேப்பு முதற் பேரான குமாரனை அறிய அவளை அறியாத இணையல் அவன் மரியாளோடு கூட இணைந்து கொள்ளவில்லை. ஏன்னா ஆதாம் தொட்டு தொற்று கூடாது. பரிசுத்தாவில நூற்றுக்கு நூறு கர்ப்பம் தரிக்கணும். அதனால இங்க பாருங்க, யோசேப்பு நித்திரை தெளிந்து கர்த்தருடைய தூதன் தனக்கு கட்டளையிட்டபடியே தன் மனைவியை சேர்த்து கொண்டு அவள் தன் முதல் பேரான குமாரனை பெருமளவும் அவளை அறியாதிருந்து. ஆமா, அறியக்கூடாது. ஆதாம அறியாத, ஆதாமோடு இணைஞ்சிடாத, ஆதாம் நன்மை தீமை அறியத்தக்கவன், அவ கூட சேர்ந்துடாத, அதை அறிஞ்சிடாத, கெட்டு போயிடும் கர்ப்பம். அப்போ ஆதாம் அறியல என்னது? தேவனை அறியணும். மரியா சொல்ற, நான் தேவனுக்கு அடிமை, தேவனை அறியா. தேவனை எப்படி? தேவ ஜீவன், நன்மை தீமை அறியத்தக்க முடியாது. ஜீவனை அறிகிற அறிவு, ஜீவ வார்த்தை. தேவன் தனக்கு உலகத்துக்கு நல்ல நிரம்பியரு அபிஷேக தைல இறங்கும். ஆதாமை அறிந்தாயானால் கெட்டு போயிட்டலாம். ஆதாமை சேர்ந்தே மரணத்தை கொடுக்கும். ஒண்ணு இல்லைங்க, ஆதாம பகை மாம்சத்தின் கிரியை வெறியலமா இருக்கின்றன. பகைகள், கொலைகள், வெறிகள், விபச்சாரங்கள், வேஷ, காம, இது மோசமானது. பகைகள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், விக்கிரகம், இதெல்லாம் அந்த லிஸ்ட்ல வருது. அதை அறியாத. அப்போ ஆவியின் கனியோ அன்பு, சமாதானம், சந்தோஷம், நீடியபுரம், விசுவாசம், நற்குணம், தயவு, இச்சையடக்கம். ஆவியின் கனியை அறியணும். தேவன் ஆவியா இருக்கிறார். ஆவியின் சிந்தை ஜீவனும் சமாதானம். கிறிஸ்து சிந்தை ஜீவனும் சமாதானம். ஆவி ஆதாமின் சிந்தை மரணம். அதனால் உன் வாழ்க்கையில இயேசு உற்பத்தி ஆகணும்னா, இயேசுவின் ஆசீர்வாதம்னா மாம்ச கிரியில வாழக்கூடாது, அதை அறியக்கூடாது. நீ ஞானஸ்நானம் எடுக்கும் பாவத்துக்கு மரித்து விட்டாய், பழைய மனுஷன் அடக்கம் பண்ணிட்ட.
தேவ நீதிக்கு பிழைத்திருக்கிற தாவீது அதை கரெக்டா சொல்லி, என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்தால் நான் துர்படுத்தி உருவான்னு சொன்ன தாவீது சங்கீதம் ஐம்பத்தி ஒண்ணுல அவன் சொல்ற, என் நாவு நாள்தோறும் உமது நீதியை உமது துதியை சொல்லிக்கொண்டே இருக்குமா. தாவீது கர்த்தரை நான் எக்காலத்தில் ஸ்தோத்தரித்துக் கொண்டே இருப்பேன். அவர் துதி எப்போதும் வாயில் இருக்குமா. அப்போ துதி, தோத்திரம், ஆராதனை, ஜெபம், இதுதான் தாவீது. கிறிஸ்துக்கு அடுத்த காரியங்களை அறியறான். தேவனுக்கு தனக்கு தாவீது என் இருதயத்துக்கு ஏற்றவன். வர வர விருத்தி அடைகிறான். ஆதாம் சிந்தைக்கு மறிக்கிறான். தேவனுடைய சிந்தைக்கு இறங்குறான். என் நாவு நாள்தோறும் உமது நீதி உமது துதியை சொல்லிக்கொண்டே இருக்குமா. அப்போ சுய நீதி அநீதியை அறியல, அது தாட்ஸ் இல்லை. ஆனால் சவுலை நேசிக்கிறான். கோலியாத்து கர்த்தருடைய நாமத்தை தான் கொண்டு போறான். மாம்ச சிந்தை காட்டுல பாருங்க. ஒண்ணு நீ ஆதாம் அறியணும், இல்லைன்னா இயேசு அறியணியா? ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு அறியணும். ஒண்ணு நன்மை தீமை அறியத்தக்க காரியத்தை அறிஞ்சு சாபத்துல பாவத்துல மரணத்துல தரித்து பாதாளத்துக்கு போகணும். இல்ல இயேசு ஜீவ விருட்சத்துக்கு நீ அறியணும். அவர் ஜீவ சரீரம், ஜீவ ரத்தம், ஜீவ உலகம், ஜீவ வானம், ஜீவ பூமி, ஜீவ சரீரம். அதை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தா தேவனை அறிகிற அறிவு, அது ஜீவனை அறிகிற அறிவு. பரிசுத்த ஆவியான ஆசீர்வாதம், சமாதானம், சந்தோஷம், சுகம், பலம், ஜீவன் எல்லாமே உனக்கு உண்டாகும். இயேசு மத்தேயு, மார்க், லூக்கால ஆதாமின் சிந்தைக்கு ஸ்டாப் பண்றார். நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்கு ஜீவனையே கொடுக்கிறார். அந்த ஜீவ வார்த்தை கொடுக்கிறார் பாருங்க. தேவன் ஆதாம் முழு உடனே பிசாசு கிரியை அழிஞ்சு போது பரிசுத்தாவி வந்து காப்பாற்றப்படுறாங்க. அப்போ இயேசுவை அறிகிற அறிவு, தேவனை அறிகிற அறிவு, ஆதாமை அறிகிற அறிவு. அவன் ஏதேன் தோட்டத்துல பாவம் செஞ்சுட்டான். அதனாலதான் சொல்லப்படுது மத்தேயு ஒண்ணு இருபத்தி நாலு, யோசேப்பு நித்திரை தெளிந்து கர்த்தருடைய தூதன் தனக்கு கட்டளையிட்டபடியே தன் மனைவியை சேர்த்து கொண்டு அவள் தன் முதற் பேறான குமாரனை பெறுமளவு அவனை அறியாதிருந்து அவருக்கு இயேசு என்று பெயரிட்டார். ஆமா, அறியல, இணையல அவன் சொல்லப்படுகிறது பாரு. அவ மத்தேயு ஒண்ணு இருபத்தி ஒண்ணு, அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்கள் பாவங்களை நீக்கி அவளை ரட்சிப்பார் என்றார். தீர்க்கதரிசியின் மூலமாக கர்த்தராலே உரைக்கப்பட்டு நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது. அவன், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னார். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமா? அப்போ யோசேப்பு நித்திரை தெளிந்து கர்த்தருடைய தூதன் தனக்கு கட்டளையிட்டபடி தன் மனைவியை சேர்த்துக் கொண்டு அவள் தன் முதற் பேறான குமாரனை பெருமளவும் அவனை அறியாதிருந்து அவனுக்கு இயேசு என்று பெயரிட்டார். இயேசு எப்படி பிறந்தாரு? மரியாள் எவ்வளவு கட்டுப்பாடா இருந்துக்கிறா பாரு. யோசேப்பை கிட்ட நெருங்க விடல. ஆமா, அந்த யோசேப்பின் வித்து பட விடல அவ. ஆதாமின் சிந்த வர விட விரும்பலவா. இந்த ஆதாமின் வித்து எனக்குள்ள வீழ்ந்தக்கூடாது.
பரிசுத்தாவி உன்மேல் நீளும் உன்னிடம் பரிசுத்த தேவனுடைய குமாரன் எனப்படும். அந்த மாதிரி ஆதாமின் வித்து உன் மேல விழ விடக்கூடாது. ஆதாம் சிந்தையிலே போகாத. மாம்ச சிந்தை மரணத்தை கொடுக்கும். கவலை, பயம், வெறுப்பு, சோர்வு, பயம், இதெல்லாம் பிசாசின் சிந்தை. இதெல்லாம் தேவன் தனக்கு உலக கிறிஸ்து உருவாக மாட்டார் உனக்குள்ள. பாவமும் சாபமும் மரணமும் தரித்திரமும் வியாதியும் முடிவு பாதாளம் தான். அப்போ கிறிஸ்து சிந்தையிலே இரு. பவுல் சொல்றான், இனி நான் இல்லை, அந்த பழைய மனுஷனே இல்லையா, அந்த ஆதாமின் சிந்தையே இல்லையா. யாருக்கு? பவுலுக்கு. இனி நான் இல்லை, கிறிஸ்து எனக்குள் வாழ்கிறான், கிறிஸ்து எனக்கு ஜீவன் சொல்றார். பெரிய அப்போஸ்தலனா மாறிட்டான். அதனால் ஒண்ணு நூற்றுக்கு நூறு நீ கிறிஸ்துக்குள்ள இருக்கணும். இல்லப்பா அண்ணாக்கா ஆதாமுக்குள்ள இருக்கணும். ஆதாமின் சிந்தை நன்மை தீமை அறியத்தக்க அறியாதே. அறியறது என்னது? ஆதாமின் சிந்தையை தேவனுக்கு ஆதாமும் முழு உலகத்துக்கு கொடுக்குறது, அதான் அறியறது. கிறிஸ்துவ தேவன் தனக்கு ஆதாமிலிருந்து முழு உலகம் தேவனை அறிகிறது. பசுத்தாவியார் தேவதூர் வருவது வந்துருவாங்க. அப்படிதான் இந்த ஏவாள் இயேசுவை பெற்றெடுத்தாள் என்று இந்த சம்பவம் சொல்லுகிறது. அப்போ அவள் தன் முதற் பேரான குமாரனை பெருமளவும் அவளை அறியாதிருந்து அவருக்கு இயேசு என்று பெயரிட்டார். இந்த கிறிஸ்துவின் பிறப்புல இந்த வெளிப்பாடு கூட இருக்கு பாருங்க. ஆமா, யோசேப்ப கிட்ட நெருங்க விடல அவன் மரியாள் பத்து மாசம். நீ கூட ஆதாமின் சிந்தையை நெருங்க விடாத. ஆமா, அதனாலதான் இயேசு உங்கள் சபிக்கிறோம் ஆசீர்வதி என்றார். சபிக்கிறோம் சபித்தா அது ஆதாமின் சிந்தை கெட்டு போயிடும். உங்கள் பகைகளுக்கு நன்மை செய்யும் சொல்றார். சத்துருக்களை சிநேகின்னு சொல்றாரு. உங்கள் துன்பப்பட ஜபம் பண்ணு, அது கிறிஸ்துகத்து காரியம் தான் செய்ய சொல்றாரு. சபிக்கிற பிசாசுனை ஜெயிக்க முடியாது, பகைக்கிற பிசாசுனை ஜெயிக்க, பகைக்கிறவன் ஜெயிக்க முடியாது. அப்போ சபிக்க பகை நன் இயேசு நன்மை கொடு, இயேசு சாமியோட வாக்கு தத்துவம் கொடு. சபிக்கிறோம் இயேசுக்கு சாமியோட வாக்கு தத்துவத்தை கொடு, சபிக்கிறவன் ஜெயிக்க முடியாது. அப்போ ஆதாமின் சிந்தையில வாழ்ந்தா இயேசு வாழ்க்கையில வெளிப்பட மாட்டாரு. ஆதாம் சிந்தை பிசாசு தான் வாழ்க்கையில வரும். முதல்ல உன்னாய்க்கும் பிசாசு திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கும் வருகிறான் என்று வேறொன்று கூறான். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன்னு சொல்றார். அதனால ஆதாமின் சிந்தையில வாழாதே, கிறிஸ்து சிந்தையிலே வாய். கிறிஸ்து தேவநீதி உயிர் தெழுமா இருக்கிறார். இயேசு மத்தேயு, மார்க், லூக்கா மூணு தான் செய்தார். இவர் எங்கும் சுற்றி திரிந்து பிசாசு ஆதாமின் சிந்தைக்குள்ள கிறிஸ்து சிந்தைக்குள்ள கொண்டு வரும் நல்ல மேய்ப்பன். அவர்களெல்லாம் ஜனங்க ஜீவனே ஒரு ஜீவ சர்வ ஜீவ ரத்தம். அவன் பேசுற தேவனுக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு அசுத்தாய் தேவன் அறிப்பா பசுத்தாய் வந்தது கிறிஸ்துக்குள்ள கொண்டு வந்துடுறார். அப்போ ஆதாம பாவத்தின் சம்பளம் மரணத்தை அபாலிஷ். ஞானஸ்நானம் என்னது? பாவத்துக்கு மரித்து தேவ நீதி பாவம் டு மரணத்தை அடக்கம் பண்ணிட்டு கண்ணீர் கல்லறை ஜலத்திலிருந்து கிறிஸ்துக்குள் அந்த கிறிஸ்து ஜீவ விசத்திகரி அதை தேவன் தனக்கு ஆதாம்ல இருந்து முழு உலகத்துக்கு கொடுத்தா பரிசுத்தாவியானவர் அசைவாடி உன் வாழ்க்கையிலே கிறிஸ்துவின் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யம் சமாதானம் சந்தோஷம் மகிமை கனம் புகழ்ச்சி கீழ்ச்சி வெற்றி ஜெயம் எல்லாம் உண்டாகும்.
அப்போ ஆதாமுக்குள்ள நீ வாழாத, ஆதாமை நெருங்க விடாத. ஆதாம் நன்மை தீமை அதை கண்களிச்சமா சுய நீதி அநீதி அதுல பாவமா அதை போய் தேவன் தனக்கு கொடுத்து ஆதாம் அசுத்தாவி அசைவாடி அசைவாடி உன் வாழ்க்கை ஃபுல்லா போராட்டமா தான். திருடன் திருடுறது கொண்டது ஐக்கியமாவே இருக்கும். அதனாலதான் என்னுடைய எல்லா போதும் சோயே ஜீவன் வேதாகம சத்தியம். பேஸ்புக்கில் போங்க, Thulasiramanthomas சர்ச் பண்ணுங்க. யூடியூப்ல போயிட்டு ALC VELLORE சர்ச் பண்ணுங்க. அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்க நண்பர்கள், உறவினர்கள், பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. அப்போ கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில பிறகு ஆதாமின் எல்லையில வாழாத, பாவத்தையும் மரணத்தையும் தேவனுக்கு உலகத்தை காட்டாத, அசுத்தாவி அசைவாடி ஆதாம் காரியம் தான் வாழ்க்கை, பாவம் சாபம் மரணம் தான் வாழ்க்கையில வெளிப்படும். அப்போ அவள் தன் முதற் பேரான குமாரனை பெறுவ அவளை அறியாதிருந்து, இந்த யோசேப்பு அவளை அறியவில்லை, அறியாது அவருக்கு இயேசு என்று பெயரிட்டார். ஆதாமை கிட்ட சேர்க்காத, பாவத்தையும் மரணத்தை சேர்க்காத, அதை புறம்பாக்கி தேவி நீதி உயிர்த்தல தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகு செலுத்து, வாய்நாள்லாம் செலுத்து, இடைவிடாமல் செலுத்து, எக்காலத்து செலுத்து. கண்டிப்பா பரிசுத்தாவி தேவதூதர் வந்துருவாங்க. இயேசு எங்க இருக்கிறாரு அங்க தேவதூதர் பரிசுத்தாவியார். ஆதாம் சிந்தைக்கு அங்க அசுத்தாவி சாப பாவமா திருடன் திருடன் கொண்டது ஐக்கியமா இருக்கும் வாழ்க்கை ஃபுல்லா. அதனால்தான் மத்தேயு, மார்க், லூக்கா, இயேசு எங்கும் சுற்றி திரிந்து பிசாசின் வலிமையில் அகப்படும் யாவருக்கும் நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளை ஜனங்களுக்காக ஜீவ விருட்சத்துக்கு இயேசு ஜீவனாய் இருக்கிறார். ஆதாம் நன்மை தீமை அறியத்தக்கவனார். அந்த நன்மார்க்கம் துன்மார்க்கம் நல்லவன் கெட்டவனா இருக்காது. ஏதேன் தோட்டத்தில் பிசாசு வார்த்தை கேட்டு நன்மை தீமை கடிக்காத பிசா அசுத்தாவியார் உலகம் ஃபுல்லா பிசாசு பிள்ளைகள் ஆயிட்டாங்க. இப்போ இயேசு வருத்தப்பட்டு போய் எல்லோரும் என்று தானே ஜீவப்பம் இந்த அப்பத்தை திராட்சை பானம் பண்ணுங்கள். அந்த ஜீவசர ஜீவ தேவி நீதி உயிர் பரலோக ராஜ்யமா இருக்குது. அந்த பிதா குமார் பசு ஆதாமும் முழு உலகத்துக்கு வாய்நாளா கூட இடைவிடா ஏற்காது கூட பரிசுத்தாவி அசைவாடி வாழ்க்கையில இயேசு பிறப்பார். இயேசு ஆசீர்வாதம், ஐஸ்வர்யம், சமாதானம், சாது, வெற்றி, வாக்குத்தத்தெல்லாம் படிக்கும் பரலோக ராஜ்யம் வரும். அதனாலதான் மரியாள் கேட்கிறேன், இது எப்படி ஆகும்? புருஷனை அறியனே, புருஷனை அறியல, ஆதாம அறியாதே. அப்ப எப்படி பரிசுத்தாவி உன்மேல் நிழலிடும், உன்னிடத்தில் போய் பசு தேவனுடைய குமாரன் எனப்படும். அதனால் தேவனுக்கு அடிமைன்னு சொல்றா. தேவனா ஜீவன். அத தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு உலகத்தை அன்பு கூறணும். இயேசு அன்பு வெளி பரிசுத்தாவி அசைவாடுவார். அப்படிப்பட்டதுதான் இந்த மரியா. நம்பலாமா? அதனால இந்த கிறிஸ்துவின் பிறப்பின் செய்தியில இப்படிப்பட்ட ஒரு வெளிப்பாட்டை பெற்றுக் கொள்ளுங்க. ஆதாமை அறியாதீர்கள், கிறிஸ்துவை அறியுங்கள். அந்த கிறிஸ்து தேவ நீதி உயிர்த்தது பரலோக ராஜ்யமா இருக்கிறாரு. ஒவ்வொரு நாள் இருபத்தி நாலு வாரத்தில் வருஷம் முன்னூத்தி அறுபத்தி நாள் அப்படி இருக்க. நானே திராட்சை செடி, நீங்கள் கொடி. ஒருவன் என்னிலும் என் வார்த்தைகள் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். இயேசு கிறிஸ்துக்குள்ளே இருக்க அந்த இயேசு தேவ நீதி உயிர்த்தல் பரலோகம் என் ஓவர் பெய்டு எல்லையற்ற அன்பு, எல்லையற்ற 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 ஐஸ்வர்யம். அந்த பிதாகுமார் பசு ஆதாமும் முழு உலகத்துக்கு அறியது ஒன்னரை கலக்கிறது. முழு உலகத்து ஒரு ஆளுக்கு பகை காசு வர அறியது கிடையாது. அசுத்தாவி வந்து எல்லாத்தையும் அழிச்சிடும். அதனாலதான் இயேசு ஏற்றுக்கொண்ட இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கொண்டார். இயேசு அன்பு கூறுங்க. அந்த அன்பு ஜீவனை பருவ ஜீவனுக்கு வானத்துல சகல அதிகாரத்துக்கு எல்லாருமே போட்டு வச்சுருப்பாருங்க.
மத்தேயு ஒண்ணு இருபத்தி நாலுல யோசேப்பு நித்திரை தெளிந்து எழுந்து கர்த்தருடைய தூதர் தனக்கு கட்டளையிட்டபடியே தன் மனைவியை சேர்த்து கொண்டு அவள் தன் முதற்பேறான குமாரனை பெருமளவும் அவளை அறியாதிருந்து, அட்டலை இந்த வேட், அவளை அறியாதிருந்து அவருக்கு இயேசு என்று பெயரிட்டார். அவளை அறியாதிருந்தான் யோசேப்பு. ஏன்னா ஆதாமின் வித்து பற்றக்கூடாது. ஒரு கவலை, ஒரு பயம், ஒரு வெறுப்பு, ஒரு கசப்பு அந்த வித்துல பற்றக்கூடாது. டோட்டலா நூத்துக்கு நூறு கிறிஸ்துக்குள்ள இருக்கிற தேவனுக்குள்ள இருக்கிறார். அதை தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு பரிசுத்தாவி கிறிஸ்து வந்துட்டார். அதனால் நீ ஞானஸ்நானம் எடுக்க பாவத்தின் சம்பளம் மரணத்தை அபாலிச்சு கிறிஸ்துக்குள்ள மறுபடியும் பிறந்துக்கிற அந்த கிறிஸ்து தேவ நீதி உயிர்த்த பரலோக ராஜ்யமா இருக்கிறார். அதை பிதா குமார் பரிசுத்தாவி கொடு. ஆதாம்ல இருந்து முழு உலகத்துக்கு வாழ்நாளெல்லாம் கூட இடைவிடாம கூட எக்காலத்துக்கு ஒரு சோர்ந்து போகாமல் கொடு. பாவம் மனோ பரிசுத்தாவி ஊற்றப்பட இயேசு எங்கும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்டு யாவரையும் குணமாக்குறார். ஏகோன் பிசாசு ஆதாமுக்குள்ள பிறந்தவன் நன்மை தீமை அறியாது சாகவே சாகிறதான். ரெண்டாயிரம் பிசாசு பிச்சி இயேசு அவனை பார்த்து நீ கிறிஸ்துக்குள் பிறக்க நல்லமே பெற்ற நாடுகள் ஜீவ சர ஜீவரத்தம். தேவன் ஆதாமும் முழு அசுத்தாய் பசுத்தாய் இறங்குது. அவன் சொஸ்த புத்தி அடைகிறான். தேவதூதர் பணிவிடு அவன் கிறிஸ்துக்கு சாட்சியா மாறிட்டான். எல்லாம் ஆதாம் பிறந்தவங்க தான். ஆதாம் அறிய தொடர்ந்தேச்சு அப்போ பாவம் மனம் தேவன் தன் உலகத்துக்கு போயிட்டே முடியும். பாதம் சீரிசான மேற்று கிறிஸ்துவை சந்தித்த அந்த கிறிஸ்து தேவ நீதி உயிர்த்த தேவன் தனக்கு ஆதாம் வாழ்நாளா வெளிப்படுத்து பரிசுத்தாவியான அசைவாடி கிறிஸ்து உனக்குள்ளே வரும். கிறிஸ்து ஆசு ஐஸ்வர்யம் சமாதானம் சந்தோஷம் சுகம் பல ஜீவனெல்லாம் உண்டாகும். அதாங்க கிறிஸ்துமஸ் பிறப்பு. ஜெபம் பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான காலை வேளையிலே எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்கு என்ன சொல்லுவோம். பயப்படாதீங்க, கலங்காதீங்க, தெரியாது. ஆதாமுக்குள்ளே வாழாதே. ஆமா, அது எந்த விதத்துல அது மரணத்தை தான் குறிக்கும். நன்மை தீமை அறியத்தக்க சாகவே சாவான்னு சொல்லிட்டாரு. கிறிஸ்து ஜீவ விசத்துக்கு அது ஜீவனை அறிகிற ஜீவ ஜீவன் இயேசு சாப்பிடாம பாவம் மன்னிப்பு ரட்சிப்பு நித்திய ஜீவன் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யம். இயேசுவே வழி, இயேசுவே சத்து, இயேசுவே ஜீவன். இயேசு நன்மை தீமை அறியத்தக்கவர் கிடையாது. இயேசு ஜீ என் பிதா யோவான் ஐந்து என் பிதா ஜீவனுடைய குமாரன் ஜீவனுடையவராய் இருக்கும்படி அருள் செய்தது. ஆவியான ஜீவனுடைய ஜீவ சஞ்சாரியா மாறணும். அதனாலதான் சபிக்கிறோம், நிந்திக்கிறோம், தூஷி பகற்கிறோம், சபிக்கிறது சபிக்கிறது நம்மளும் நன்மை தீமை அவனும் அவனும் அஞ்சோ நம்மளும் அஞ்சோ பாவத்தை மரணம் வந்துடும். அதனால உங்களை சபிக்கிற ஆசீர்வதிகள் என்ன ஆசீர்வாதம்? இயேசு சாமியோட வாக்குத்தத்தத்தை ஒரு பகைக்கிற நன்மை என்ன? இயேசு சாமியோட பரலோக ராஜ்யத்தை அவனுக்கு கொடு. செட்டில் தேவன் தான் கொடுக்குது. பகைக்கிறோம் ஜெயிக்கவே முடியாது. ஒரு துன்பம் நேர்ந்து ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி உம்முடைய நாம் உம்முடைய பரமண்டல பிதா உம்முடைய நாம் உம்முடைய நாம் உம்முடைய சித்தம் எல்லாம் அவருடைய நம்முடைய வந்தாவே மாம்ச சிந்தை ஆதாமே அறிகிற அறிவு கிறிஸ்து நம்ம வாழ்க்கையில உருவாக்க வாய்ப்பே கிடையாது. வாய்ப்பில்லை ராஜான்ற மாதிரி தான் நம்ம கிறிஸ்து அவர் தேவ நீதி உயிர்த்தெழும். அது பிதா குமார் பசு ஆதாம் முழு வாய்நாள் சொல்றாரு. அவள் தன் அவள் தன் முதற் பிற குமாரனை பெரும் அவளை அறியாது அட்டலை அறியாதிருந்து அவருக்கு இயேசு என்று பெயரிட்டான். அதனால ஆதாமின் வித்து அந்த கருவில் அசை ஓடாதபடி பார்த்துக்கிட்டான் ஏவாள் மரியாள்.
அவனும் அறியாது இருந்தான் போலப்படுது. அவன் பரிசுத்தாவியான அறிகிறார். தேவன் தனக்கு உலகத்துக்கு கிறிஸ்து பரிசுத்தாவி மேல் அசைவாடுவார். ஜீவன் சொல்ற அவள் தேவனுக்கு அடிமைன்னு சொல்றா. தேவன்னா ஜீவன், நன்மை தீமை அறியத்தக்கவர். நானே வழியும் சத்தியம் ஜீவனும், என் பிதா ஜீவனும் குமாரன் ஜீவனும் ஆவியான ஜீவன். அந்த ஜீவன் இயேசு சாப்பிட வாக்குத்தத்தமே இருக்குது. எல்லா நன்மைகளையும் தொகுத்த ஜீவன். ஆதாம்னா மரணம், பாவத்தின் சம்பளம் மரணம். இயேசு தேவி நீதியின் சம்பளம் உயிர்த்தெழுதலா இருக்கிறார். நானே உயிர்த்தெழுதும் ஜீவனமா இருக்கிறார். பிசாசு பாவம் மரணமா இருக்கிறான். அதை போய் அறியுதா, அதே பேசுறது, அதே திங்க் பண்றது, சுய நீதி, அநீதி, கவலை, பயம், வெறுப்பு, கசப்பு, நாளும் போய்தும் அசுத்தாவியாசு வாய்ப்பு ஒரே பண்ணல. மாம்சம் சேர்ந்தே மரத்திலே போய் முடிஞ்சிச்சு. கிறிஸ்து சிந்தியோ ஜீவனம் சமாது. கிறிஸ்து தேவநீதி உயிர்த்தல் பரலோக ராஜ்யமா இருக்கிறார். அதை அறி, அதை விசுவாசி, அதை தேவனுக்கு தனக்கு ஆதாம் வாழ்நாளெல்லாம் கூட இடைவிடாம எக்கால் கொடு. பரிசுத்த ஆவியான ஆசை தேவ வாழ்க்கை கிறிஸ்து வெளிப்படுவார். பரிசுதான் இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த கிறிஸ்துமஸ் ஆண்டவரே நாட்களிலே இந்த செய்தியை தியானிக்க நீ செய்த கிருபைக்காய் நன்றி சொல்றோம். பாவத்தின் சம்பளம் மரணம். கர்த்தராகிய இயேசு கிருபை உருவாது, அதனால் ஒரு நித்திய ஜீவன் சொல்லப்படுது. கிறிஸ்து எங்கள் மூலமாய் வெளிப்படட்டும் கர்த்தாவே. இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஆண்டவரே ரட்சிப்பு வெளிப்படட்டும். அவருடைய ஸ்தோத்திரம். யோசேப்பு அவளை அறியாதிருந்து, அவள் பெருமளவும் அவளை அறியாதிருந்து அவளை பெற்றெடுத்து அவருக்கு இயேசு என்று பெயரிட்டால் சொல்லப்பட்டது. ஆதாமின் வித்து பட அவள் அனுமதிக்கவில்லை. யோசேப்பும் அதை அனுமதிக்கவில்லை அனுமதிக்கவில்லை. பரிசுத்த ஆவியால் கருத்தரித்து இயேசு இந்த உலகத்துக்கு பிறந்தார் என்று பார்க்கிறோம். ஆதாமின் சிந்தையை வாழ்க்கையில் அனுமதிக்க நாங்கள் விடவில்லை. கிறிஸ்து சிந்தைய தேவன் தனக்கு ஆதாமின் முழு வாழ்நாளால் வெளிப்படுத்துகிறார். ரோமர் ஐந்தாம் அதிகாரம். அன்றி ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமல் அநேகர் பாவிகளாக்கப்பட்டது போல ஒருவருடைய கீழ்ப்படியாமல் அநேகர் நீதிமான்களாக்கப்படுவார்கள். அதனால அல்லாமல் ஒருவனுடைய மீறுதலாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க கிருபையின் பரிபூர்ணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூர்ணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து ஒரு என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆழ்வார்கள் என்று அதிக நிச்சயம். ஒரே மனுஷனால் தான் பாவம் மன அந்த ஒரே மனுஷன் இயேசு கீழ்ப்படினால பாவம் மன்னிக்கப்பட்டு பரிசுத்தாய் ஓட்டப்பட்டு தேவ நீதி உயிர்த்து நித்திய ஜீவன் வந்து சொல்லப்படுது. அந்த கிறிஸ்து இயேசுக்குள்ளே இருங்க. அந்த கிறிஸ்து இயேசு தேவன் தனக்கு ஆதாம் வாழ்நாளெல்லாம் வெளிப்படுத்துங்க. பரிசுத்தாய் கண்டிப்பா அசைவாடுவார். இங்க மரியாளுடைய கர்ப்பத்துல அசைவாடி கிறிஸ்து சரீரத்திலே வெளிப்பட்டுட்டார் மரியாள் கர்ப்பத்துல. அதனால கிறிஸ்துவை அறியுங்கள், ஆதாமை அறியாதே. ஆதாம் நன்மை தீமை அறியத்தக்கவன். உலகம் ஃபுல்லா போலாம், எல்லாம் ஆதாம் கூட பிறந்த இயேசு நல்ல மேய்ப்பன் நாடுகளுக்கு ஜீவனே கொடுக்க. நீங்க உலகம் எங்கும் போய் சகல ஜாதிகளும் சுவிசேஷத்தை சுவிசேஷ இயேசு இப்ப இயேசு ஒரு ஜீவ விசேஷத்துக்கு அந்த தேவ நீதி உயிர்த்தேழு எல்லாம் ஆதாம் கூட பிறந்திருக்கிறான். படிச்சு படிக்க ஏழை படுக்க உயர்ந்த தாழ்ந்த அம்மா வைத்து எல்லாம் ஆதாம் சிந்தையில் ஆதாமை அறிகிற அறிவு அது மரணத்தை கொடுக்கிறது. கிறிஸ்துவை அறிகிற தேவநீதி உயிர்த்தெழு கொடுக்கிறது, பரலோக ராஜ்யத்தை கொடுக்கிறது.
ஊழியம் செய்ய வாருங்கள். என்னுடைய எல்லா செய்திகள் கேளுங்க. ஃபேஸ்புக்கில் போங்க, Thulasiramanthomas சர்ச் பண்ணுங்க. யூடியூப்ல போயிட்டு ALC VELLORE சர்ச் பண்ணுங்க. அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்க நண்பர்கள், உறவினர், பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. ஏராளம் செய்தி நூற்றுக்கு நூறு ஜீவ மார்க்கத்தை நான் போதித்திருக்கேன். எங்கும் கேட்கிற விலையேறப்பட்ட சத்தியங்கள். இந்த சத்தியங்களை கேட்க நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இயேசு கிறிஸ்துக்குள்ள ஜீவ மார்க்கத்தை நூற்றுக்கு நூறு கற்றுக்கொள்வீர்கள். உங்கள் எதிர்காலம் பிரகாசமா இருக்கும். இல்லைன்னா கோழிக்கண்ண தான் வாழ்க்கை. ஆதாம் சிந்தையிலே வாழுங்க. பிசாசு அட்ரஸ் கேட்டது திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வேறு ஆணவங்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், அது பரிபூர்ணப்படும் வந்தேன்னு சொல்றார். அதனால ஜீவ மார்க்கத்தை கற்றுக்கொள்ளுங்க. தேவனுக்கு அடிமையாக மரியாள் சொன்னபடி நான் தேவனுக்கு அடிமை, கிருபைப்பட்டவளே வாழ்க்கை, நீ சிறியலுக்குள்ளே ஆசீர்வதிக்கப்பட்டவன் சொல்றார். ஆனால் தேவனை தேவன் தனக்கு ஆதாமும் முழு பசுத்தாய் அசைவாட ஒப்பு விடுங்கள். கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில வெளிப்ப ஆசீர்வாதம், ஐஸ்வர்யம், சமாதானம், சந்தோஷம், வெற்றி, ஜெயம், தோப்பு தொடர்பு, இயேசு கிறிஸ்து எல்லாமே இது பரலோக ராஜ்யம் வெளிப்படும். கர்த்தர் இந்த வார்த்தை கொண்டு ஒவ்வொரு ஆசீர்வதிப்பார். மாபெரும் ஏற்பட கொண்டு வருவாரு. இயேசுவை போல நீங்க உலகத்துக்கு பூமிக்கு உப்பா எங்க போனா ஆதாம் குல நல்ல மேய்ப்பட்டனோ ஜீவச தேவன் ஆதாம் அசுத்த பசுத்த இறங்கிருங்க. இயேசு அதான் செய்தார். மத்தேயு, மார்க், லூக்கா மூணு எங்கும் சுற்றி எல்லா ஆதாம் குல ஆதாமா இருக்கிற திருவாதங்களே திருவான வியாதிச கூட எல்லாருக்கும் இயேசு தன் ஜீவ சர ஜீவன தேவன் ஆதாம் அசுத்த பசுத்த கிறிஸ்துக்குள் பிறக்க செய்கிறாரு. போய் இனி அதிக இனி பாதி கிறிஸ்துக்குள்ளே சொல்லிட்டு போறாரு. அந்த கிறிஸ்துவை அதிகாரி உனக்கு வெற்றியை ஜெயித்து ஆசீர்வாத ஐஸ்வர்யத்தை பரலோக ராஜ்யத்தை இந்த பூமியில பரலோகத்தை கொடுக்கும். கர்த்தர் இந்த வார்த்தை கொண்டு இந்த கிறிஸ்துமஸ் பிறப்பின் நாளிலே பிறப்பின் நாட்களிலே இந்த செய்தியின் மூலமாய் உன்னை ஆசீர்வதிப்பாராக. இந்த செய்தி உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ண. குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இது நிச்சயமா நீங்கள் ஆசீர்வதிக்க. ஃபேஸ்புக் போயிட்டு Thulasiramanthomas சர்ச் பண்ணுங்க. யூடியூப்ல ALC VELLORE சர்ச் பண்ணுங்க. அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்க நண்பர்கள், பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த செய்தி பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று வேலூர் பகுதியிலே கொடுக்கப்பட்டது. அதிகாலை நேரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்கள். உங்க நண்பர்கள், உறவு, பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. ஃபேஸ்புக், யூடியூப், வாட்ஸ்அப்ல செய்தி ஷேர் பண்ணிக்கிறேன். ஷேர் பண்ணுங்க. இது நிச்சயமா நீங்கள் ஆசீர்வதி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.